எங்கள் வீட்டுக்கு தெரியாமல் இனியா ரூம்லேயே ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. இதை பார்த்து எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் இருக்குது, இவ எதுக்கு தேவையில்லாமல் ஆடிக்கிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. இதெல்லாம் வீட்டுக்கு யாருக்கும் தெரியக்கூடாது, நம்ம எப்படியாவது செலெக்ஷன் ஆகிடுறோம், அதுக்கப்புறம் தான் வீட்டில் சொல்லணும், அதுக்கப்புறம் அவங்களே ஒத்துப்பாங்க அப்படின்ற ஒரு ஐடியாவில் தான் இங்கே இனியாவும் இருந்துக்கிட்டு இருக்காங்க. இனியாவும் அதுக்கேற்றது போல தான் வீட்லேயும் நடந்துகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் போயிட்டுருக்கப்போ அங்கே வேற செழியன் வந்துட்டு ரொம்ப ட்ரிங்க் பண்ணிட்டு வீட்டுக்கு வராங்க. அதை வந்து கோபி தான் வீட்லேயும் கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டு போகிறாங்க. கோபி இப்போ வந்துட்டு ஏன் கொஞ்சம் நிம்மதியாக இருக்காங்கன்னா, நம்ம பாக்கியாவோட தொழிலை கெடுக்கிறதுக்கு ஆள் அனுப்பிட்டோம், இனிமே அவ தொழிலை கெடுக்கிறத பற்றி நம்ம யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம அனுப்பின ஆள் கரெக்டாக நம்ம செய்கிறத நம்ம சொன்னதை செஞ்சுட்டா போதும், அங்கே என்ன நடக்கிறது அப்படின்றத இன்ஃபர்மேஷன் நமக்கு கொடுத்தா போதும். அப்படி ஒன்று எண்ணத்தில் தான் இங்கே நம்ம கோபி இருந்துட்டு இருக்காங்க. இதனால ராதிகா கிட்டையும் சரி இப்போ கோபிக்கு இடையில ஒரு சின்ன பிரச்சனைகள் தவிர எதுவுமே வரது கிடையாது. ஏன்னா எங்கள் கோபி வந்து ட்ரிங்க் பண்ணிட்டு போகாததுனால. இதனால ராதிகாவும் ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்துட்டு இருக்காங்க. இங்கே கோபி தன்னுடைய ஹோட்டலில் தன்னுடைய சந்தோஷமாக வந்துட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. எங்கள் ராதிகாவுடைய ஆஃபீஸ்க்கு தேவையான சாப்பாடுகள் எல்லாத்தையுமே அனுப்பி வைக்கிறாங்க. இதெல்லாம் போயிட்டுருக்கு. அப்போ தான் இங்கே வந்துட்டு புதுசாக வந்திருக்க செஃப் வந்துட்டு நம்ம பாக்கியாவுடைய ஹோட்டலுக்கு ஜாயின் பண்ணுறாங்க. ஜாயின் பண்ணிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாமல் பாக்கியா வந்துட்டு எந்தெந்த வேலையை எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு எடுத்து கொடுக்க அது எல்லாத்தையுமே நல்லபடியாக பார்த்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் போயிட்டுருக்கு. இங்கே வந்துட்டு அவரும் சரின்னு சொல்லிட்டு நல்லபடியாக சமைக்கவும் ஆரம்பிக்கிறாரு. அவங்களுக்கு சின்ன சின்ன ஆர்டர் தான் வருது. இதை வந்துட்டு ஃபோன் பண்ணி நம்ம கோபி கிட்ட சொல்ல, ஓ அப்படியா, என்ன ஆர்டர் வந்திருக்கு, ரொம்ப பெரிய ஆர்டரான்னு சொல்லி இங்கே கேட்க, இல்லை சார் ஒரு 20-30 பேருக்கு தான் அப்படின்னு சொல்ல, அந்த அளவுக்கு தான் போயிட்டுருக்கான், என் அளவுக்கு கூட அந்த ஹோட்டல் நல்லபடியாக ரன் ஆகலையே அப்படின்னு நினச்சி மனசளவில் சந்தோஷப்படுறாங்க. நான் எதுவும் செய்யணுமா சார்னு சொல்லி அவரும் கேட்க, அதுக்கு எங்கள் கோபியும் அதெல்லாம் இப்போதைக்கு வேணாம், ஒரு பெரிய ஆர்டர் கிடைக்கும் போது மட்டும் என்கிட்ட சொல்லுங்க, அப்போ நான் என்ன சொல்லணும் என்ன சொல்கிறேனோ அதை மட்டும் செஞ்சால் போதும் அப்படின்னு சொல்ல, சரிங்க சார்னு சொல்லிட்டு இங்கே அவரும் ஃபோனை கட் பண்ணிடுறாரு. இதெல்லாம் போயிட்டு இருக்கப்போ தான் இங்கே அவரும் ஃபோனை கட் பண்ணிடுறாரு. கட் பண்ணிவிட்டு இங்கே செல்வியை திரும்பி பார்த்தா செல்வி நிற்கிறாங்க. இந்த டைமில் யார்கிட்ட ஜெப் சார் ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கீங்க, வந்தவங்களுக்கெல்லாம் சாப்பாடு எடுக்குது வைக்கணும்ல, நீங்கள் இப்படி ஃபோன் பேசிக்கிட்டே இருந்தால் அக்காவுக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்ல, சாரி மேடம் நான் இனிமேல் இப்படி செய்ய மாட்டேன்னு சொல்ல, சரிங்க சார் பார்த்து நடந்துக்கோங்க, புதுசாக வந்திருக்கீங்க, அதுவும் இல்லாமல் எங்கள் அக்காவுக்கு பிடிக்காத வேலையெல்லாம் செய்யாதீங்க, ஹோட்டலுக்கு வரவங்களெல்லாம் வீட்டுக்கு வந்த விருந்தாளியை போல் உபசரிப்பாங்க, அது போல் நீங்களும் செஞ்சீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு போக, இந்த இங்கே இருக்க வேலைக்காரி கூட என்னை எந்த அளவுக்கு வேலை வாங்குறா அப்படின்னு நினச்சிட்டு இங்கே வந்த செஃப்பும் வந்துட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு. அப்போ தான் அங்கே செந்தில் வந்துட்டு வராங்க நம்ம கோபியை பார்க்க. என்ன கோபி உன்னோட ஹோட்டல் இப்போ எப்படி போயிட்டுருக்குன்னு சொல்ல, என்னோட ஹோட்டல் இப்போ நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு, ஆனால் இனிமேல் பாக்கியாவோட ஹோட்டல் நம்ம நினச்ச மாதிரியோ எதிர்பார்த்த அளவுக்கோ இருக்கவே போகிறதில்ல, அவ இனிமே இன்னைக்கு கீழே தான் போயிட்டே இருக்க போறான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட செந்திலும், நான் உங்ககிட்ட என்ன சொன்னாலும் நீ திருந்த போகிறதில்ல, அப்புறம் கடைசியில் நீ எனக்கும் உனக்கும் பிரச்சனை வரும், இதை பற்றி பேச எனக்கும் விருப்பம் இல்லை, நீயும் இதை பற்றி என்கிட்ட பேசாதன்னு சொல்லிடுறாங்க. சரி கோபி நான் எனக்கு நிறைய ஒர்க் இருக்குது, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பேன். என்னடா வந்தது கையோட கிளம்பிட்டேன்னு சொல்ல, அதான் நீயும் நல்லா வேலை பார்த்துட்டு இருக்கா, உன்னோட வேலையை நான் கெடுக்க விரும்பலை, எனக்கும் வேலை இருக்குல்ல, நானும் அதை போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு செந்திலும் கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கு பிறகு இங்கே கோபியும் ரொம்ப சந்தோஷமாக இங்கே தன்னுடைய வேலைகளை நல்ல கவனமாக பார்த்து செஞ்சிட்டு இருக்காங்க. அதே போல் அங்கே காலேஜுக்கு போகிற இனியா வந்துட்டு இன்னைக்கு ரிசல்ட் வந்துரும்ல, எப்படியும் இன்னைக்கு வந்து தந்துடுறேன்னு சொன்னாங்க. மற்ற 2 காலேஜ்லேயும் ஆடிஷன் முடிச்சுட்டு இப்போ என்ன ரிசல்ட் வரப்போகுதுன்னு தெரியலேன்னு காத்துட்டே இருக்காங்க. மற்ற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இனியாவுக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க. கண்டிப்பாக நீ ஜெயிச்சிருவ, நீ வின் பண்ணிடுவ, இது மூலமாக நீ ஃபைனலில் போயிட்டு நீ டான்ஸ் பண்ணினேன்னா கண்டிப்பாக நீ உனக்கு தான் ப்ரைஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு இனியாவுக்கும் மனசுக்குள்ளே ஒரு வித சந்தோஷம் எல்லாமே கிடைக்க தான் ஆரம்பிக்குது. அந்த ஒரு எண்ணத்தில் தான் இங்கே இனியாவும் இருந்துகிட்டு இருக்காங்க. அதுக்கு பிறகு பார்த்தா இங்கே பாக்கியாவுடைய ஹோட்டலுக்கு பழனிசாமி வராங்க. என்ன மேடம், ஜெஃப் நல்லா ஒர்க் பண்ணுறாங்களா, ஜெஃப் இப்போ எப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்க, அவர் நல்லா தான் சார் ஒரு வேலை பார்த்துட்டு இருக்காரு, நான் சொன்ன மாதிரியே நடந்துக்கிறாரு, எனக்கு அது போதும் சார் அப்படின்னு சொல்ல, ஓகே மேடம், நம்ம நினச்ச மாதிரி அமையிறது ரொம்ப பெரிய கஷ்டம், அந்த வகையில் நீங்கள் கொடுத்து வச்சுனீங்க, இனிமேல் கொஞ்சம் ஃப்ரீயாக இருங்க, ஏன்னா வீட்டையும் பார்த்துக்கிட்டு இங்கேயும் முழு நேரமும் இருக்கிறது ரொம்ப கஷ்டம் இல்லை, நீங்கள் ஜெஃபை ஏற்பாடு பண்ண வரைக்கும் ரொம்ப சந்தோஷம், இனிமேல் ஹோட்டல் பாருங்கள் எப்படியெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்ல, ஆமாம் மேடம் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்னு நினச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சார் என்ன விஷயம்னு சொல்லிட்டு எங்கள் பழனிசாமி கேட்க, இல்லை நீங்கள் கொடுத்த ஆட் மாதிரியே உங்கள் ஹஸ்பண்ட், அதான் சாரி மேடம் உங்களுடைய எக்ஸ் ஹஸ்பண்ட் கோபி சார் இருக்கார் இல்லையா, அவரும் வந்துட்டு அந்த ஆட் கொடுத்து வச்சிருந்தாரு, ஏன் அவருடைய ஹோட்டலில் இப்போ ஜெஃப் இல்லையா என்ன அப்படின்ற மாதிரி கேட்க, என்னன்னு தெரியலையே சார் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் அந்த ஹோட்டலை வந்துட்டு ஆட் கொடுத்துருக்கதை எடுத்து பார்க்குறாங்க. ஆமாம் சார் நீங்கள் சொன்ன பிறகு தான் நானும் பார்க்குறேன், என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்ல, நான் ஒன்று கேட்பேன் நீங்கள் தப்பாக நினச்சிக்க மாட்டீங்களா மேடம் அப்படின்னு சொல்ல, என்ன சார் என்ன விஷயம் அப்படின்னு சொல்ல, நீங்களும் இதே மாதிரி தானே ஆட் கொடுத்தீங்க, ஒருவேளை நீங்கள் ஆட் கொடுத்ததை பார்த்துட்டு அவர் எதுவும் கொடுத்துருப்பாரா அப்படின்னு சொல்ல, அதுக்கு வாய்ப்பே இல்லையே சார், அவருடைய ஹோட்டலில் ஏற்கனவே 2 செஃப் வந்துட்டு ஒர்க் பண்ணுறாங்களே, திரும்பவும் இன்னொரு செஃப் சேர்க்கறதுக்கு என்ன விஷயமா இருக்கும், எனக்கு எதுவும் புரியலை சார்னு சொல்லும்போது இங்கே செல்விக்கும் ஒரு சந்தேகம் வருது. அவர் அடிக்கடி ஃபோனில் பேசிக்கிட்டே இருக்காரு, யாருன்னு கேட்டால் யார் என்னன்னு சொல்லவும் மாட்டாரு, இப்படி அவர் ஃபோனில் பேசுகிறதும் இங்கே நடக்கிறத பார்க்கும்போதும் சந்தேகமாக இருக்கேன்னு சொல்லும்போது, என்ன செல்வி என்ன யோசிக்கிறேன்னு சொல்லி அப்போ தான் எங்கள் பழனிசாமி கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லைன்னு நான் ஒன்று சொல்லட்டுமான்னு சொல்லி கேட்க, இல்லை எனக்கு இந்த ஜெஃப் மேலே கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது, அக்கா சொன்னது அவர் என்ன தான் கேட்டு நடந்துக்கிட்டாலும் அடிக்கடி தனியாக போய் ரகசியம் பேசுகிற மாதிரி ஃபோன் பேசிக்கிட்டே இருக்காரு, இதை நானும் கவனித்து தான் பார்த்தேன், இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா ஒருவேளை கோபி சார் தான் இவரை அனுப்பி வச்சிருப்பாரோ நீங்கள் அக்காவை வேவு பார்க்கறதுக்காக அப்படின்னு சொல்ல, இங்கே 2 பேரும் அதிர்ச்சியில் அப்படியே பார்க்குறாங்க. இங்கே உடனே பழனிசாமி, நீ சொல்கிறது கூட ஒரு வகையில் உண்மையாக இருக்கலாம், அதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது, திடீர்னு ஒருத்தவங்க மேலே பழியும் போட முடியாதுல்லன்னு சொல்லி இங்கே பாக்கியாவும் சொல்கிறாங்க. எல்லாம் சரிதான்க்கா, ஆனால் அதுக்காக நம்ம இந்த விஷயம் சந்தேகம்னு வரும்பொழுது அப்படியே விட்டுட முடியுமா, எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியலே அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க.
இப்போது அவர் ஏற்பாடு பண்ண ஆள் எங்கே வந்திருக்கதா நம்மளுக்கு சந்தேகம் வருதில்ல, அதே போல் எனக்கு தெரிஞ்ச ஜெஃபை நான் அவங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சார் நம்ம இது மாதிரி பண்ணால் எதுவும் பிரச்சனை ஆகிடாதான்னு சொல்லி கேட்க, நம்ம ஏதாவது விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக தானே, அவங்க என்ன செய்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இல்லை, அவங்க என்ன செஞ்சாங்க நமக்கு என்ன செஞ்சாங்கன்றதை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான். இதை பற்றி நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க மேடம்னு எங்கள் பழனிசாமியும் சொல்லிடுறாங்க. பழனிசாமியும் அதே போல் ஒரு ஜெஃபை வந்துட்டு அங்கே அனுப்பி வைக்க, சார் நான் உங்கள் ஆட் பார்த்துட்டு தான் வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வாங்க வாங்க அப்படின்னு சொல்ல, என்ன விஷயம், நீங்கள் எங்கே ஒர்க் பண்ணீங்க, இதே மாதிரி கேள்விகளை கேட்க அவங்களும் சரியான பதிலை சொல்ல, சரிங்க சார் இங்கே ஏற்கனவே ஒரு ஜெஃப் வேலை பார்த்துட்டு இருக்காரு, இப்போ தான் ஒரு ஜெஃப் ரீசெண்டாக வேலையை விட்டு போனார், அவருக்கு பதிலாக தான் உங்களை நான் எடுக்கணும்னு நினச்சேன்னு சொல்லும்போது, என்ன காரணத்துக்காக சார் அவர் போனான்னு சொல்ல, அதெல்லாம் உங்களுக்கு சொல்லணுமா, அதெல்லாம் சொல்லி தான் உங்களை வேலைக்கு எடுக்கணுமா என்ன அப்படின்ற மாதிரி ரொம்ப கோவத்தோட பேசுகிறாங்க. அதுக்கு பிறகு சரி நீங்கள் சேர்ந்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொன்னதும் அவரும் வந்துட்டு சரின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. பழனிசாமிகிட்டையும் சொல்கிறாரு, சரி இப்போது எங்களுக்கு இருக்கிற சந்தேகமே எங்கே பாக்கியாவுடைய ஹோட்டலில் ஒர்க் பண்ணுற அந்த ஜெஃப் வந்துட்டு அந்த கோபி அனுப்புன ஆளாக இருக்குமோ அப்படின்ற ஒரு சந்தேகம் எங்களுக்குள்ளே இருக்குது, அதை கன்ஃபார்ம் பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரிங்க சார் அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அவருமே வந்துட்டு ஃபோன் வச்சிடறாரு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இங்கே பாக்கியா ஹோட்டலில் இருக்கிற அவர் வந்துட்டு நேராக இங்கே கோபியை பார்க்குறதுக்காக வர, அப்போ தான் வந்துட்டு அவங்க யாருக்குமே தெரியாமல் எங்கள் பழனிசாமி அனுப்பின ஜெஃப் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு கேமராவை ஆன் பண்ணி பக்கத்துலேயே வச்சுட்டு வந்துடுறாங்க. அது வீடியோவாகவே ப்ளே ஆகுது. இதை வந்துட்டு பழனிசாமியும் பார்க்குறாங்க. பார்த்தீங்களா மேடம், நம்ம நினச்சபடியே அங்கே செல்வி சொன்னபடியே இங்கே இவர் வந்துட்டு நம்ம ஹோட்டலில் வேலை பார்க்குறவர் கண்டிப்பாக அந்த கோபி அனுப்பின ஆள் தான். பார்த்தீங்களா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரொம்ப அவசரம் நான் போயே ஆகணும்னு சொல்லிட்டு போனவர் இப்போ அவர்கிட்ட போய் பணம் வாங்குறதுக்காக போயிருக்காரு. பணத்துக்காக என்ன வேணாலும் செய்கிற ஆளுங்க இந்த மாதிரி இருக்கிறதுனால தான் நாட்டில் பல நன்மைகளும் நடக்காமலே போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்ல, ஆமாம் சார் இவர் இப்படி பண்ணுவார்னு நினச்சி கூட பார்க்கலன்னு சொல்கிறாங்க எங்கள் பாக்கியாவும். பாருங்கள் மேடம், இங்கே நம்ம கொடுக்குற சம்பளமும் பத்தாதான், ஆனால் அதை விட அதிகமாக இங்கே கோபி கொடுக்குறேன்னு சொன்னதுனால தான் இப்போ உங்களை வேவு பார்க்குறதுக்காக அந்த ஆளும் வந்திருக்காரு. பணத்துக்காக இப்போ நம்மக்கிட்ட வீட்டில் அவசரம் ரொம்ப உடம்பு முடியலைன்னு சொல்லிட்டு எவ்வளோ வேகமாக அங்கே கோபியை பார்க்குறதுக்காக போயிருக்காரு பாருங்க மேடம்னு சொல்ல, இதை கேட்ட பாக்கியா பயங்கரமாக குதிச்சு எழுறாங்க. சரிங்க சார், நீங்கள் இதுக்கு மேலே அந்த ஹோட்டலில் இருக்க வேண்டாம், நீங்கள் நேராக நம்ம ஹோட்டலுக்கு கிளம்பி வாங்கன்னு சொல்ல, அந்த செஃப் என்ன பண்ணுறாங்கன்னா, சார் எனக்கு முக்கியமான வேலை இருக்குது நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப, என்ன செஃப் உங்களை நம்பி நான் இப்போ ஹோட்டல் ரன் பண்ணிகிட்ருக்கேன், நீங்கள் என்னடானா இப்படி இடையில இடையில லீவ் போட்டால் எப்படி, நேற்று தானே இங்கே வந்து ஜாயின் பண்ணீங்க, அதுக்குள்ளே என்ன அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. சார் எனக்கு வந்த வேலை முடிஞ்சிருச்சு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எதுவுமே பேசாமல் போக, என்ன இவர் வந்த வேலை முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு ஒரு மரியாதைக்கு கூட எதுவுமே சொல்லாமல் அவர் பாட்டுக்கு போயிட்டே இருக்காரு, என்ன இதெல்லாம்னு சொல்லிட்டு இங்கே ரொம்ப கோபத்தோட நிற்க, இங்கே வந்துட்டு இந்த மாதிரி பணம் கேட்டால் அடிக்கடி என்னை டார்ச்சர் பண்ணாதீங்க, நான் தான் உங்களுக்கு வர வேண்டிய பணம் கரெக்டான நேரத்தில் வந்துடும்னு சொன்னல, அதுக்கு முன்னாடியே நீங்கள் எந்த வேலையுமே முடிக்காமல் இப்படி என்கிட்ட பணம் பணம்னு வந்துட்டேன்னா என்ன சார் அர்த்தம்னு சொல்லி கேட்க, சார் நீங்கள் சொல்கிற வேலையை நான் சரியாக தானே செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இப்படி அடிக்கடி என்னை பார்க்க வந்தீங்கன்னா இதை மற்றவங்க பார்த்தா அப்புறம் பாக்கியாவுக்கு இது மூலமாக நியூஸ் போயிடாதான், அவளும் சந்தேகப்பட மாட்டாளா, அவளுக்கு தெரியாமல் இருக்கணும்னு தானே நான் உங்களை அனுப்பி வச்சேன்னு சொல்லி எங்கள் கோபியும் திட்டுறாங்க. சார் இனிமேல் எந்த பிரச்சனையும் வராது, உண்மையிலே எனக்கு ஃபேமிலியில் நிறைய ஃபேமிலி சுச்சுவேஷன் அப்படி இருக்குது சார், நீங்கள் பணம் கொடுத்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்ல, எங்கே உடனே கோபியும் வந்துட்டு பணத்தை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இனிமேல் என்னை டார்ச்சர் பண்ணாதீங்க, நான் எப்போ கொடுப்பனோ அப்போ தான் கொடுப்பேன், அது வரைக்கும் நான் சொல்கிற வேலையை நீங்கள் செஞ்சால் மட்டும் போதும்னு சொல்ல, சார் நான் இனிமேல் உங்களை தொந்தரவு பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு அவரும் கிளம்பி போக பாக்கியா ரொம்ப கோவத்தோடு இருக்காங்க. என்ன சார் இவர் இவ்வளோ கீழ்த்தரமான வேலைகளையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காரு, இதை இதோட விடணுமான்னு சொல்லும்போது மேடம் கொஞ்சம் அமைதியாக இருங்க, அவர் அனுப்பின ஆள் எப்படியும் நம்மளை தேடி இங்கே வந்து தானே ஆகணும், அவர் அனுப்பின ஆள் மூலமாகவே அவருக்கு மிகப்பெரிய ஏடியை நம்ம தலையில தூக்கி போடுவோம், அதுக்கப்புறம் அவர் உங்கள் பக்கமாக திரும்பி கூட பார்க்க மாட்டார், அதுக்கான வேலைகளை நானே பார்த்துக்கிறேன், அது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக மட்டும் இருங்க மேடம் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட பாக்யாவுக்கும் செல்விக்கும் பயங்கரமான ஒரு கோபம் கோபிநாத் மேலே இருக்கத்தான் செய்து. ஆனால் பழனிசாமி சொன்னதுனால கொஞ்சம் அமைதியாக தான் இருக்க செய்கிறாங்க. இதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் மேடம், உங்களுக்கோ இல்லை உங்கள் ஹோட்டலுக்கோ சரி எந்த கெட்ட பேரும் வராது, உங்களுக்கும் எந்த தொந்தரவும் வராது, அதுக்கு நான் கேரண்டி தரேன், கண்டிப்பாக இங்கே இருக்கிற அந்த ஜெஃபால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் நான் பார்த்துக்கிறேன், எனக்கு என்ன செய்யணும்னு தோணும் அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பழனிசாமி ரொம்ப கோவமாகவே கிளம்பி போக எங்கள் பாக்கியா பல குழப்பங்களில் தான் இருந்துகிட்டு இருக்காங்க. ஆனாலும் பழனிசாமி சொன்ன அந்த ஒரு சின்ன நம்பிக்கையிலையும் இருக்க தான் செய்கிறாங்க. கண்டிப்பாக அவர் பார்த்துப்பாருன்ற நம்பிக்கை எனக்கு நிறையவே இருக்குது செல்வின்னு இங்கே செல்விகிட்ட சொல்ல, ஆமாக்கா அண்ணன் ஏதோ ஒரு விஷயத்த மனசில் வச்சுக்கிட்டு தான் நம்மளை பொறுமையாக இருக்க சொல்லுதே, நம்மளும் பொறுமையாக இருப்போம்னுக்கா, நம்ம எதுவும் காட்டிக்க வேண்டாம், அவர் வந்தார்னா நம்ம எதையுமே காட்டிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்ல, ஆமாம் செல்வி அதுதான் நமக்கும் நல்லது, எங்கள் பழனிசாமி சார் என்ன சொல்கிறாரோ அது போல கேட்டு நடந்துப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. பழனிசாமியும் எங்கள் தன்னுடைய ஆட்கள் மூலமாக அந்த ஜெஃபை வந்துட்டு தூக்கிட்டு வர சொல்லிடுறாரு. இப்போது அந்த ஆளை வச்சு தான் இப்போது நம்ம கோபியை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அவர் செஞ்சதெல்லாம் தப்பு அப்படின்ற அளவுக்கும் எங்கள் பாக்கியா கிட்ட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குற வைக்கிற அளவுக்கும் சரியான பிளானையும் வந்துட்டு போடுறாரு. அதுக்கேற்றது போல பழனிசாமி அந்த ஆளை கூட்டிட்டு வந்து அடித்து அவன் மூலமாகவே வாயிலிருந்து உண்மையை வர வச்சு அதுக்கு பிறகு என்ன பண்ணுறாங்கன்னா இந்த வீடியோவோட எடுத்துக்கிட்டு நேராக எங்கள் கோபியை பார்க்குறதுக்காக கோபியோட ஹோட்டலுக்கு போகிறாங்க பழனிசாமியும். பழனிசாமி அங்கே போனதை பார்த்ததும் எதுக்காக இந்த லேம்ப் போஸ்ட் நம்ம ஹோட்டலுக்கு வருதுன்னு தெரியல நினச்சிட்டு, என்ன இந்த பக்கம் அதிசயமாக இருக்குது, எப்போதும் பாக்கியா ஹோட்டலில் தானே தேடி போவீங்கன்னு சொல்ல, ஒரு முக்கியமான விஷயம் அதை உங்களை பார்த்து பேசி தானே ஆகணும், அதுக்காக தான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் இங்கே பழனிசாமி வந்து இதை கேட்ட கோபி என்னவா இருக்கும்னு தெரியலே, சரி வாங்க உட்காருங்கன்னு சொல்லி உள்ள கூப்பிடுறாங்க. உள்ளே போன பிறகு என்ன சார் என்ன விஷயம்னு சொல்லி கேட்குறாங்க. உங்களை பற்றி நான் ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டேன், அதை பற்றி பேசிட்டு போகணுமா இல்லையா அப்படின்னு சொல்லும்போது என்ன பற்றின விஷயமா, என்னை பற்றி விஷயம் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பழனிசாமி கிட்ட நம்ம கோபியும் கேட்குறாங்க. இதோ இந்த வீடியோவை நீங்களே பாருங்கள், நான் சொல்கிறத மட்டும் நீங்கள் கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் சொல்கிறத நான் ஏன் கேட்கணும் அப்படின்னு சொல்லி இங்கே கேட்குறாங்க. இப்போ நேராக நீங்கள் என் கூட வரீங்க, வந்து அங்கே பாக்கியா மேடம் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறீங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது, அப்படி இல்லைன்னா உங்கள் ஹோட்டலு தரமட்டம் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் நீங்கள் மிரட்டுறதுக்கெல்லாம் பயப்படுற ஆள் நான் கிடையாது, அந்த பாக்கிய காலில் வந்து நான் விழணுமா, அது கனவுல கூட நடக்கவே நடக்காதுன்னு சொல்லி எங்கள் கோபிநாத் சொல்லும்போது அதுக்கு எங்கள் பழனிசாமி அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் பேசுங்கன்னு சொல்லி இந்த வீடியோவை கொடுக்குறாங்க. வீடியோவை கொடுத்ததும் அந்த ஆள் வந்துட்டு எல்லா உண்மையும் கக்கின விஷயம் அப்படியே அதில் இருக்குது. இதை பார்த்ததுமே ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க ரெண்டு பேரும் டீல் பேசிக்கிட்ட விஷயம், அந்த ஆளை பணம் கேட்டு மிரட்டின விஷயம், இப்படி எல்லாமே ரெக்கார்ட் ஆகிருக்கு. இதையும் பார்த்துட்டு அதிர்ச்சியில் எங்கள் பழனிசாமியை பார்த்துட்டு கிளம்பி நிற்க பழனிசாமி கிளம்பி நிற்கிறாங்க. என்ன சார் என்ன உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கா, அதிசயமா இருக்கா, இதெல்லாம் எப்படா நடந்தது, எப்படா கண்டுபிடிச்சாங்கன்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? அதெல்லாம் இருக்கட்டும் சார், அதை நாங்கள் எப்படியோ கண்டுபிடிச்சோம், அதெல்லாம் உங்களுக்கு சொல்லணுன்ற அவசியம் எங்களுக்கு கிடையாது. ஆனால் இப்போ நீங்கள் மட்டும் பாக்கியா மேடமை பார்த்து அவங்க காலில் விழுந்த மன்னிப்பு கேட்கலன்னா இருக்கிற உங்களுக்குன்னு இருக்கிற இந்த ஹோட்டலும் உங்களை விட்டு போயிடும், உங்களுக்காக இது இருக்கவே இருக்காது. நேராக இந்த வீடியோ போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகும், கம்ப்ளைண்ட் ஆகும். அதுக்கப்புறம் இந்த வீடியோவை பார்த்தாலே போதும், போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கவங்க உங்கள் மேலே எத்தனை கேஸ் போட்டு உள்ளே தள்ளுவாங்கன்றது உங்களுக்கே நல்லா தெரியும். இந்த மாதிரியான வேலைகளெல்லாம் பார்த்தா என்ன நடக்குன்றது உங்களுக்கு தெரியும். ஒருத்தவங்களை அழிக்கணுங்கிறதுக்காக நீங்கள் பண்ண ஒரு ஆள் ஏற்பாடு, இதெல்லாம் விஷயம் தெரிஞ்சதுன்னா 4 பேர் உங்களை பற்றி என்ன நினைப்பாங்க, உங்கள் ஹோட்டலுக்கான நல்ல பேர் என்னத்துக்காகிறது, ஏன் முக்கியமாக உங்கள் ஒய்ஃப் என்ன நினைப்பாங்க, அப்புறம் அவங்களும் உங்கள் கூட இல்லாமல் போயிட முடியும்ல அப்படின்னு சொல்லும்போது இதெல்லாம் கேட்டேன் எங்கள் கோபி அதிர்ச்சியில் அப்படியே உறைஞ்சு போய் நிற்க, என்ன சார் இன்னமும் யோசனையிலே இருக்கீங்க, இப்போ நீங்கள் என் கூட கிளம்பி வர போறீங்களா இல்லையான்னு எங்கள் பழனிசாமி கேட்க, இங்கே வேறு வழியே இல்லை, இதுலேருந்து நம்ம தப்பிக்கணும்னா அந்த பாக்கியாவை பார்த்து தான் ஆகணும் அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப டென்ஷனோட எங்கள் பழனிசாமியோட சேர்ந்து பாக்கியாவுடைய ஹோட்டலுக்கு போகிறாங்க. பாக்கியாவுடைய ஹோட்டலுக்கு போன எங்கள் கோபி அங்கே கோபி வந்து நிற்கிறத பார்த்ததும், என்ன அண்ணன் நமக்கு ஏதோ நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு போனார், ஆனால் இப்போ என்னடானா அண்ணன் இவரை கூட்டிகிட்டு நம்ம ஹோட்டலுக்கு வந்திருக்காருக்கா அப்படின்னு சொல்லி செல்வி வந்துட்டு எங்கள் பாக்கியா கிட்ட சொல்ல, பாக்கியா ஆச்சரியத்தோடு நிற்க உள்ள 2 பேரும் வராங்க. வர்றவங்க இங்கே எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்க, நான் சொன்ன மாதிரி செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது அப்படியே கோபி நின்றுட்டே இருக்காங்க. கோபி நின்றுட்டே இருக்க, என்ன சார் பார்த்துட்டே இருக்கீங்க, நீங்கள் பண்ண பாவத்துக்கெல்லாம் இப்போ நீங்கள் மன்னிப்பு கேட்க போறீங்களா இல்லையா? காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கலனாலும் கையெடுத்து கும்பிட்டு மன்னிப்பு கேட்டுதான் ஆகணும். அந்த அளவுக்கு கீழ்த்தரமான யோசிக்கிற ஆள் நான் கிடையாது. நீங்கள் போய் காலில் விழணுன்ற அவசியமும் எங்களுக்கு தேவையே இல்லை. மனசார உணர்ந்து மன்னிப்பு கேட்குறேன்னா கேளுங்க சார் அப்படின்னு சொல்ல, நீங்கள் கையெடுத்து கும்பிட்டு மன்னிச்சிரு பாக்கியா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நீங்கள் இப்படி மன்னிப்பு கேட்குறீங்க? பாக்கியாவோடைய முகத்தை நேருக்கு நேர் பார்த்து இங்கே நீங்கள் மன்னிப்பு கேளுங்கன்னு சொல்லும்போது பாக்கியாவோட முகத்தை பார்த்து என்னை மன்னிச்சிரு பாக்கியா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு எங்கள் பாக்கியாவும் என்ன சார் இதெல்லாம்னு சொல்லி கேட்க, ஆமாம் மேடம், இவங்க பண்ண தப்பை இப்படி தான் மேடம் சரி பண்ணி ஆகணும், வேற எந்த வகையில் யோசிச்சு பார்த்தாலும் அது சரிப்பட்டு வரல, சரி நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லி வீரப்பா கிளம்பி போனேன். ஆனால் எந்த வகையில் யோசித்தாலும் அது சரியாக இருக்காதுன்னு தோணுச்சு. அவர் பண்ண அதே தவறை நம்ம எதுக்கு பண்ணணும்? அவர் அனுப்பின ஆளை வச்சு நம்ம ஏன் அவருடைய ஹோட்டலை காலி பண்ண நினைக்கணும்? நம்ம கிட்ட வீடியோ ஆதாரம் இருக்குது, என்கிட்ட ஆட்கள் இருக்காங்க, அந்த ஆட்களை வச்சு தான் நானும் உண்மையெல்லாம் அந்த ஆளை போட்டு அடித்து உண்மையை வர வச்சேன். அடிச்சு அடிச்சல அவனும் உண்மையை சொல்லிட்டான். அதுக்கு பிறகுதான் இப்போ நான் இவரை போய் பார்த்து நானும் வந்துட்டு இவரை கையோட கூட்டிகிட்டு வந்தேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட பாக்கியா அதிர்ச்சியில் நின்றுட்டே இருக்காங்க. என்னை தோக்கடிச்சிட்டேன் அப்படின்ற சந்தோஷத்தில் நிற்கிறியா பாக்கியான்னு சொல்லும்போது, யாரையும் தோக்கடிக்கணுன்றது என்னோட எண்ணம் இல்லை, நான் மேலே மேலே வளர்ந்து போகணும், நான் என் குடும்பத்தை நல்லபடியாக பார்த்துக்கணும், இது மட்டும்தான் என்னுடைய எண்ணம் சந்தோஷம் எல்லாமே. ஆனால் அதுக்கு நீ குறுக்க வந்திருக்கன்னு தெரியும் போது உன்னை தூக்கி தூர போட்டுட்டு போகிறதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது. என்னுடைய ஃப்ரெண்டாக எனக்கு உதவி பண்ண என்னுடைய பழனிசாமி சாரை கண்டிப்பாக நான் லைஃப் லாங் மறக்கவே மாட்டேன். என்னுடைய கெட்ட எண்ணத்துக்கு நீ மேலே மேலும் அழிஞ்சுதான் போக போகிறேன்னு சொல்லி இங்கே பாக்கியா கண்டபடி திட்ட பழனிசாமி முன்னாடியும் பாக்கியா முன்னாடியும் அங்கே வந்திருக்க சாப்பிட்டு வந்திருக்கவங்க ஒட்டுமொத்த பேர் முன்னாடியும் அசிங்கப்பட்டு நிற்கிறாங்க கோபி. அக்கம் பக்கத்தில் இருக்கவங்கெல்லாம் இவரை பற்றி அங்கே இல்லவங்க எல்லாருமே தப்பு தப்பாக பேச ஆரம்பிக்கிறது எங்கள் கோபியோட காதில் விழுகுது.
இதுக்கப்புறம் இந்த ஹோட்டலில் ஒரு நிமிஷம் கூட நீ நிற்கவே கூடாதுன்னு சொல்லி இங்கே கோபியை பார்த்து பாக்கியா சத்தம் போட, மேடம் நீங்கள் எதுக்கும் டென்ஷன் ஆகுறீங்க, இவர் எப்படி வந்தாரோ அப்படியே திரும்ப போயிடுவார் சார், நீங்கள் கிளம்புங்க சார்னு சொல்ல, எங்கள் பழனிசாமி கூட்டிகிட்டு வந்தார், ஆனால் எப்படி போகிறதுன்னு தெரியாமல் எங்கள் தவியை தவிச்சு நிற்கிறாங்க வெளியில் போய். இப்போது உங்களுக்கு ஏற்பட்ட நிலைமை பின்னாடி ஏற்படக்கூடாதுன்னு நினச்சி அதுக்கான வேலைகளை மட்டும் பாருங்கள். இப்போது கையில் காசு கூட இல்லாமல் எப்படி போகிறதுன்னு தெரியாமல் நடு ரோட்டில் நின்றுட்டு இருக்கீங்களா கோபி சார், இதே மாதிரியான நிலைமை பின்னாடி ஃப்யூச்சரில் உங்களுக்கு ஏற்படாமல் இருக்கணும்னா அது நீங்கள் மற்றவங்க கிட்ட நடந்துக்கிறத பொறுத்து தான் இருக்குது. நீங்கள் இந்த மாதிரியான வேலைகளெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா அதுக்கான தண்டனையை கடவுள் நிச்சயமாக உங்களுக்கு கொடுப்பாரு. அந்த தண்டனை உங்களுக்கு வேணுமா யோசித்து எதுவாக இருந்தாலும் செய்யுங்க. ஏன்னா இப்போதைக்கு உங்களை நம்பி ஒரு பொண்ணும் உங்கள் ஒய்ஃபும் இருக்காங்க, அவங்கள பார்த்துக்கணும்ல, அவங்களுக்காவது நல்லதை மட்டும் செய்யணும்னு நினைங்க. என்றைக்குமே பெற்றவங்கிற செய்கிற பாவம் பிள்ளைங்களை தான் போய் சேரும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் நீங்கள் செய்கிற பாவம் உங்கள் பிள்ளைங்களுக்கு போய் சேரக்கூடாதுன்னு நினச்சிக்கோங்க சார் அப்படின்னு சொல்லி 4 விதமாக நல்ல வார்த்தை சொல்லி, இந்தாங்க சார் கேப் புக் பண்ணி போங்கன்னு சொல்லி பணத்தையும் கையில் கொடுக்க வாங்க மாட்டுறாரு. உடனே இப்போ கோபியோட பாக்கெட்டில் வச்சிடறாங்க. நான் சொன்னதை நிதானமாக உட்காந்து யோசிச்சு பார்த்தாலே நல்லது எது கெட்டது என்ன உங்களுக்கு புரியும், அப்போவாது மனசு மாறீங்களான்னு பார்ப்போன்னு சொல்லிட்டு எங்கள் பழனிசாமி அதிரடியாக பேசிட்டு போக எங்கள் கோபி தலை குனிஞ்சி அப்படியே நடு ரோட்டில் நின்றுட்டு இருக்காங்க.